Hi friends, welcome to Pepy Fishing. இது வரைக்கும் கடலோட அழகை மெய் மறந்து ரசிச்சுட்டு வந்தோம். ஆனால் இன்னைக்கு தண்ணியே இல்லாத பொட்டலை தாங்க சிலிர்த்து போய் ரசிக்க போகிறோம். இது வேற எங்கேயுமே இல்லை, நம்ம dhanushkodi போகிற பாதையில் அமைஞ்சிருக்கிற கோதண்டராமர் கோவில் பக்கத்தில் தான். வாங்க சேர்ந்து ரசிக்கலாம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க ஏரியா. அங்கே அது தெரியுது, அதுதான் கோதண்டராமர் கோவில். இங்க பாருங்க, ஒரு ஆள் இல்லை, எந்த விதமான நடமாட்டமும் இல்லை. செம்ம சூப்பராக இருக்கா? அங்கே தெரியுதாங்க டிவி டவரு. ஒரே ஒரு நாய் மட்டும் ஓடுதுங்க. போக போக அப்படியே காலை அப்படியே உள்ள புதையுது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க ஏரியாவே. எப்பயுமே இந்த பிரிட்ஜில் தண்ணி கிடக்கும். இதில் வந்து பறவைகள் தங்கி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கவே முடியாது எந்த சூழ்நிலையிலையுமே. இங்கே பாருங்கள், உள்ள உள்ள பாறை ஃபுல்லாக அப்படியே கிடக்கு பாருங்க. இப்படியே போய்கிட்டே இருக்கலாம் போல. அது அந்த இடமே ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. இந்தா நம்ம ஓடுது பாருங்க, குருவி ஓடுதா? ஆ குருவிங்க தெரியுதா உங்களுக்கு? ஈரம் தெரியுதா? செம செம. சொல்கிறதுக்கு வந்து இதில் வார்த்தைகளே இல்லை. அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் இருக்குது. நடந்து போனால் அடுத்த அக்கறைக்கு போயிடலாம் போல். இக்கரையிலேருந்து அக்கறைக்கு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாத சூழ்நிலை தான் நம்மளால் கடக்க முடியும். இல்லைன்னா படகோ போட்டோ ஏதோ ஒன்று தேவைப்படும் நமக்கு. ஒரு சின்ன சின்ன குருவி ஓடிக்கிட்டு இருக்கு சூப்பராக. அது நம்மளை நெருங்கி வந்து நல்லாயிருக்கும். கடல் இப்படி ஒரு க்ளீனாக பார்த்துருக்கீங்களா? இதில் தண்ணி கிடக்கிற இடங்க அது. இந்த இடம் தண்ணி கிடக்கும். இப்போ தண்ணி ஊற்ற பொங்கி இப்போ வர ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்களேன், இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி கிடக்கிற இடம். இந்த ஓடுறான் பாருங்க அந்த குருவி. அது என்ன குருவியா நண்டா? பக்கத்தில் போயிடலன்னா அது ஓடிக்கிட்டே இருக்கு. நம்மளும் ஓடி போய் தான் பிடிக்கணும் போல. அதை தெரியுதா? ரன்னிங்கில் போகிறது அது பக்கத்தில் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓடுவோமா? பறந்துருச்சுங்க. அது வந்து பறவை, அது குருவியும் இல்லை நண்டும் இல்லை, அது ஒரு பறவை. அதை நம்மளால ஓடி பிடிக்கவே முடியாது. டிவி டவர் தெரியுதா? சூப்பராக இருக்கு பாருங்க டிவி டவர். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லைங்க. ஃபுல்லாகவே தண்ணி கிடக்கிற இடம் இது. ஆனால் ஒரு சிங்கிள் வாட்டர் ட்ராப் கூட இங்கே கிடையாது. எல்லாமே உள்வாங்கியிருக்கு இப்போதைக்கு. அந்த பாலத்துலேருந்து இந்த இடத்த பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் தண்ணி கிடக்கும். அதுதான் கோதண்டராமர் கோவில். ஆனால் இங்கே ஒரு சொட்டு நீர் கூட இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இப்படி நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. பாருங்க, நம்ம கடந்து வந்த அந்த ரோடு.
பாருங்க, நம்ம நடுக்கடலில் நிற்கிறோம் இப்போ. கிட்டத்தட்ட சொல்ல போனால் நம்மளை சுற்றி யாருமே இல்லை. எவ்வளோ சூப்பரான இடம் பாருங்க. அதுவும் இல்லாமல் பாருங்களேன், ஒரு கம்பு, ஒரு கரெக்டாக ஒரு பாசி எதுவுமே இல்லை பாருங்க. இந்த இடத்துல வெறும் மணல் தான், வெறும் மணல், ஒரு ஆறு மாதிரி இருக்குது பார்த்தாலே. ஃபுல்லாக க்ளீன் ஸ்ட்ரோக்காக இருக்குங்க அது சுற்றிலுமே. கருவடையெல்லாம் பாருங்களேன், தூரத்தில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சான்ஸ்லெஸ்ங்க. இப்படி ஒரு வியூ இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சதே வந்து பெரிய வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டாயம் அதை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா மெய் மறந்து நின்றுவீங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பொட்டல் நம்ம வந்து பாலைவனத்தில் பார்த்துருப்போம், இல்லைன்னா ஒரு கடலில் வந்துட்டு இவ்வளோ தூரம் நம்ம தண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இதுதான் ஸ்பீச்லெஸ் தாங்க இது கட்டாயம். அதுவும் இந்த சூரியனோட வெளிச்சம் வந்து படப்பட பாருங்க. நம்ம வந்து ஸ்டெப்ஸு தெரியுதா? dhanushkodi போகிற ஆளை பாதிலே நிப்பாட்டிடுச்சுங்க இந்த இடம். பாருங்க, தண்ணி கடந்தா அதில் எதுவுமே இருக்காது, ரொம்ப கிளியராக இருக்கும். பார்த்தீங்களா? ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு பொட்டல், அதுக்கு மேலே ஒரு சின்ன பிரிட்ஜு, அதுக்கு மேலே அப்படியே க்ளவுட்ஸை பாருங்க, அப்படியே மலையில இருந்து ஒளி பிச்சுக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு. எப்பயுமே இந்த தண்ணி கிடக்கும், தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கு. அதான் எனக்கு என்னன்னு தெரியல, மொத்தமாகவே தண்ணி வத்தி இருக்கு பாருங்க. சூப்பரான பிரிட்ஜுங்க, செம்ம வியூவாக இருக்கும். ரெண்டு பக்கமே வந்து தண்ணி கிடக்கும். ஸோ இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது ரொம்ப அழகா இருக்கும் இது எப்பவுமே பார்க்குறப்ப. ஆனால் இன்னைக்கு அதை விட பியூட்டியாக தான் இருக்கு. எப்படியுமே dhanushkodi க்கு வரவங்க பக்தர்கள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணாமல் போக மாட்டாங்க. இதுலேயுமே நிறையா கடைகள் எல்லாமே இருக்கும். அதில் க்ரௌடை பார்த்தீங்கல்ல, பயங்கரமான க்ரௌட் இருக்குங்க இன்னைக்கு. இந்த ஈவினிங் டைம்லேயும் கூட இங்கே இவ்வளோ க்ரௌட் இருக்கு. இதாங்க அந்த கோயிலில் பயங்கர க்ரௌடாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தோம். ஏற்கனவே செம லைனில் நிற்கிறாங்க. கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, அதனால் உள்ளே போகலை இன்னைக்கு. அதான் நம்ம வெளியில இருந்தே பார்த்துக்குவோம்.
நம்மளிடம் சுவையான rameswaram கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.